ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எக்காள சத்தம் பார்ட் 2 வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பார்ட் 1 வீடியோவில் எப்படி எக்காள சத்தம் ஊதும்போது எரிக்கோ விழுந்ததுன்னு நம்ம பார்த்தோம். இந்த இதில் எக்காள சத்தம் ஊதும்போது எரிக்கோ கோட்டைக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு எக்காள சத்தம் பெருந்தொனியாய் தொனிச்சுது. அப்போ எரிக்கோ கோட்டைக்குள்ளே பார்த்தா அத்தனை பேரும் பயமும் திகிலும் சூழ்ந்து காணப்பட்டாங்க, ராஜா உட்பட. என்ன நடக்க போகுதுன்னு புரியாமல் குழம்பி போயிருந்தாங்க அந்த எரிக்கோ மக்கள். ஆனால் அதே எரிக்கோ கோட்டைக்குள்ளே வேசின்னு அறிமுகப்படுத்தப்பட்ட ராகாப்ன்ற பெண் மட்டும் ரொம்ப தெளிவாக, தைரியமாக, ஆயத்தமாக தன்னோட குடும்பத்தோட காத்துட்ருந்தாங்க. யாருக்காக காத்துட்ருந்தாங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எரிக்கோ முற்றுகை போடப்படுற சில நாளுக்கு முன்னாடி ராகாபோட வீட்டுக்கு 2 வேவுக்காரர்கள் வந்தாங்க. அவங்க எரிக்கோ ராஜாவினுடைய கைக்கு ராகாபால் தப்புவிக்கப்பட்டாங்க. இது ரொம்ப சாதாரண காரியமாக தோணலாம். ஆனால் உண்மையிலேயே அது ராகாபுடைய உயிருக்கே சவாலான ஒரு செயலாக இருந்துச்சு. அவங்க அது துணிவோடு செஞ்சுருந்தாங்க. அந்த ராகாப் வேறு நாட்டு உளவாளிகளை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன? அந்த பெண் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றியும் அவங்களுடைய தேவனை பற்றியும் அற்புத அடையாளங்களை பற்றியும் நன்கு கேள்விப்பட்டிருந்தாங்க. கேள்விப்பட்டதை நம்பினாங்க. அதனால தான் யோசுவா அனுப்பின வேவுக்காரரிடம் கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்று அறிவேன்னு ரொம்ப நிச்சயமாக அவங்க சொல்கிறாங்க. அந்த விசுவாசத்தோட வெளிப்பாடாக தான் தேசத்தை நீங்கள் பிடிக்கும்போது ராகாபையும் அவங்க குடும்பத்தையும் உயிரோடு தப்பு வைக்கணும்னு சொல்லி ஒரு அடையாளத்தையும் அவங்க கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதற்கு அடையாளமாக தான் சிவப்பு நூல் கயிற்ற வேவுக்காரர்கள் ராகாபின் இடத்துல கொடுத்து அதை அவங்கள இறக்கிவிட்ட ஜன்னலில் கட்ட சொல்லும்படி அவங்கள்ட்ட ஒரு வேண்டுகோளும் வச்சுட்டு போயிருந்தாங்க. அதன்படி சிவப்பு நூல் கயிற்றை வீட்டு ஜன்னலில் கட்டி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஆயத்தமாக்கி காத்துட்டு இருந்தாங்க ராகாப். கர்த்தர் குறித்த நாள் நேரத்தில் எரிக்கோ விழுந்துச்சு. உள்ளே சென்ற இஸ்ரவேல் படைகளால் எரிக்கோ சுட்டரிக்கப்பட்டுச்சு. ஆனால் ராகாபின் வீடும் குடும்பமும் ஒரு சேதமும் இல்லாமல் காப்பாற்றப்படுறாங்க. கடைசியாக ராகாபும் சேர்ந்து கானானுக்குள்ளே பிரவேசிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவோட வம்ச வரலாற்றில் இடம்பெறாங்க. எகிப்துல இருந்து எத்தனையோ இஸ்ரவேல் ஜனங்க கடந்து வந்தாங்க. ஆனால் நிறைய பேர் செங்கடல் பிரிஞ்சதை பார்த்தாங்க, பார்வோன் மூழ்கினதை பார்த்தாங்க. ஆனாலும் இஸ்ரவேல் ஜனங்களில் சிலர் நம்பிக்கை இல்லாமல் முணுமுணுக்க ஆரம்பித்தாங்க. அதனால் அதில் நிறைய பேர் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியல. ஆனால் கேள்விப்பட்டதை மட்டும் வச்சு காணாமல் விசுவாசிச்ச அந்த ராகாப் சரித்திரத்தில் இடம் பெற்றாங்க. இதே போல தான் ஒரு நாள் வானத்தில் எக்கால சத்தம் தொனிக்க போகுது. அன்னைக்கு பிதா குறிச்சிருக்கிற நாளில் நாளிகையில் மனுஷகுமாரன் மீண்டும் வல்லமையோடும் மகிமையோடும் வரப்போகிறாரு. அதை பார்த்து சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். எப்படி எரிக்கோ ஜனங்கள் பயந்து புலம்புனாங்களோ அந்த மாதிரி.
ஆனால் எரிகோ ராஜாவுக்கு பயப்படாமல் இஸ்ரவேலின் தேவனை நம்பின ராகாபும் அவங்க குடும்பமும் எப்படி சிவப்பு நிற கயிற்றால் அடையாளம் காணப்பட்டு காப்பாற்றப்பட்டாங்களோ, அதே மாதிரி இந்த பூமியில் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானுக்கு பயப்படாமல் இஸ்ரவேலின் தேவனை நம்பி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் பாவங்கள் கழுவப்பட்டு ரட்சிப்பென்னும் சிவப்பு நிற கயிற்றோடு காத்திருக்கிற ஆயத்தமாக இருக்கிற அத்தனை பேரையும் மத்தேயு 24:3 சொன்னது போல தமது தேவதூதர்களை கொண்டு 4 திசையிலிருந்து கூட்டி சேர்ப்பார். ராகாபுக்கு கொடுத்த மாதிரி உலகம் நமக்கு என்ன அடையாளம் வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்பினவங்களுக்கு அவர் கொடுக்குற ஒரு அடையாளம் அவருடைய இரத்தத்தால் நம்ம மீட்டெடுத்த ரட்சிப்பு என்னும் சிவப்பு நிற கயிறு தாங்க. அந்த ஒரு அடையாளம் போதும் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு. எக்கால சத்தம் எப்பனாலும் தொனிக்கலாம். ஆயத்தமாவும் ஆயத்தப்படுவோம். ஆமேன்.